இது வந்து ஸ்கூல் லவ் மக்களே. கிட்டத்தட்ட 8 வருடங்களாக மிதுஜன் கடும் சின்சியராக காதலித்து வருகின்றார். இப்போ என்னடா மக்களே, வீட்டாக்கெல்லாம் பேசியாச்சு. ரகசியம் இது நம்மட ரகசியம் மக்களே, மக்களுக்கு உங்களுக்கு ரகசியம். ஸ்கூல் படிக்குள்ளே வந்து லவ் பண்ணி தான் பிள்ளைய பேர் பீல ஆரம்பிக்கும். இவர் தான் எங்களோட அம்மப்பா. இவர் பேர் வந்து பாக்கியராசா. என்ன பேர்?
வேலாயுதம்.
வேலாயுதமா? பாக்கியராஜா பேர் இருப்பேன் இல்லையோ?
பாக்கியராஜம் தான் மூன்று பேர்.
என்ன பேர் சொல்லுங்க?
சின்னத்தம்பி வேலாயுதம்.
சின்ன தம்பி வேலாயுதம்.
மர பாக்கியராசா.
பாக்கியராசா.
அதான், ரெண்டு தான், ரெண்டு தான்.
இவருக்கு ஒரு பாட்டு நோடிங்க, உனக்கு காதலுக்கு ஒரு பாட்டு உண்டு.
பாசத்திலே பலனை பறி கொடுத்தா.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
நான் மிது.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்றது வந்து நீங்கள் அந்த அம்மம்மா இருக்கிறத பார்த்து நீங்கள் புரிஞ்சுட்டு இருப்பீங்க. இப்போ நாங்கள் நிற்கிற மக்களே, மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணை அடி ஊற்று எங்களுடைய என்ன அம்மாவை ஈன்றெடுத்த முத்து, எங்கள் தமிழ் குல செல்வி என்ன எங்களுடைய அம்மம்மாவினுடைய வீட்டை தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். நிறைய நாள் அவங்கெல்லாம் வந்து வீடியோவில் காட்டி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அம்மம்மாக்கள் இப்போ எப்படி இருக்காங்க, அவங்களோட உடல் நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முதல் பாட்டெல்லாம் படிச்செல்லாம் வீடியோ போடுவீங்க, அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்போ அதனாலே வந்து நாங்கள் அவங்கள காட்டுறதுக்கு இங்கே வந்திருக்கோம் மக்களே. இப்படி செல்ஃபி கேமராவில் அந்த கதைக்க அந்த ஏஐயில் ரெண்டு குரங்கு நின்று இருக்கு தெரியுமோ, அதே மாதிரி தான் இருக்கு.
நாங்கள் கனடாவில் வந்தீங்க.
ஓ மக்களே, நீங்கள் சொன்ன சவாலை இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ மிது கடலில் குதிக்க போகிறான், கடலில் குதிச்சு திமிங்கலத்தை பிடிக்க போகிறான் மக்களே. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. என்ன மாதிரி தான் இருக்கு. என்னடா மக்களே, உங்களுக்கு தெரியும் 2026 அங்கால சனு நடந்து வரான் பாருங்க, கதிரை தூக்கிட்டு இந்த வரான் பாருங்க. தெரியுதோ?
சிங்கம் வருது.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. அதாவது என்ன செய்யணும்னு சொன்னால், அம்மப்பா இங்கே நின்றவர். அப்போ கதிரை வந்து பக்கத்து வீடு, பக்கத்து வீடுனா கொஞ்சம் தூரம் நடக்கணும், ஒரு 400 மீட்டர் 300 மீட்டர் கிட்ட நடக்கணும். அப்போ அங்கே கதிரை வந்து கொண்டு போனவங்க அவங்க எடுத்து வரலையாம், சரியோ? அப்போ அதனால் வந்து அவர் எடுக்க போன எனக்கு தெரியாது. அப்போ சனு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு போனவொடனே அந்த வர அந்த வர பாருங்க, அந்த வர இந்த வர இந்த வர இந்த வர இந்த வர தெரியுதோ? இந்த வர பாருங்க. அப்பா அப்பப்பான்னா கூப்பிடுறேன், அவங்களுக்கு தெரியுனே எங்களோட அம்மப்பா. அப்போ இங்கே தான் வந்து நாங்கள் வந்துடாங்கண்ணே, அவங்களையும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வாங்க வாங்க, என்னமாய் நல்ல சுகம், வாங்க. இங்கே பாருங்க மக்களே, இவர் தான் எங்களோட அம்மப்பா. இவர் பேர் வந்து பாக்கியராசா. என்ன பேர்?
வேலாயுதம்.
வேலாயுதமா? பாக்கியராஜா பேர் இருப்பேன் இல்லையோ?
பாக்கியராஜம் தான் மூன்று பேர்.
என்ன பேர் சொல்லுங்க?
சின்னத்தம்பி வேலாயுதம்.
சின்ன தம்பி வேலாயுதம்.
மர பாக்கியராசா.
பாக்கியராசா.
அதான், ரெண்டு தான், ரெண்டு தான்.
ரெண்டும் தான்.
கடவுளையா?
தம்பி என்றாலே அப்பானே.
அப்பாடே.
அப்பாடே.
ஆ, அப்பா கொஞ்சம் அந்த வெள்ளையா வந்தார் என்ன கடுமையா?
சும்மா அடிக்கிறான் இப்போ படகுக்குள்ள.
ஏ கடும் வெள்ளா வேல்.
ஆ?
கடும் வெள்ளையாகர்.
மொட்டை அடிச்சிருக்கிறாள்.
வெயிலுக்கு போகிற வேலை அதுதாங்க வேலைக்கு போய் தான் வெயிலில் பட்டா
தானே பால்.
ஆ.
கொஞ்சம் மோசமாக போகும்.
அது அது மிதுவாண்டா வேலை கடும் வெள்ளையாகா. மிது இந்த கையெல்லாம் வெள்ளையார கிரீம் போடுறான் மகளே. என்ன பேர் ஆயிரம்? என்ன பேர்?
அடி ஒன்று ப்ரோடா.
நீ பொய்யண்டு இல்லாம.
போய் தான்.
இல்லை, உண்மைதான்.
என்னஞ்சு?
உங்களோட அம்மா மேல சத்தியம் பண்ண.
சரி, உண்டாய காட்டு.
ஆ.
நான் பெஸ்ட்லையும் போறேன் கைக்கு, அது தெரியும் தானே.
நீ உங்களோட அம்மா மேல சத்தியம் பண்ணு. நீ கை வெள்ளை அரை கிரீம் போறியா இல்லையா?
வெஸ்ட்லையும் போறேன் ஏன்னா நான் கண்டினியூல அடிக்கும் போது பொறுக்கு அடிக்கும் கை என்ன.
ஆ.
அதனால வந்து வெஸ்ட்லையும் போறேன்.
இல்லை.
டேய், அது
நேற்று நீ சொன்ன நீ என்ன சொன்ன?
என்னண்டு?
நம்ம சொன்ன கையை பாத்தியா கிட்ட வந்து மகளே கையை தந்து ரொம்ப அஞ்சு என்ன வழி ஆயிட்டு கடவுளே எங்களுக்கும் தான்டா.
உண்டாய கொஞ்சம் காட்டுண்ணா.
அஞ்சு கருங்காலி இங்க பாரு.
கருங்காலியா?
கருங்காலி கை.
கையை பாருங்க மக்களே.
கையை பாரு. அம்மா என்ன வெள்ளுடா அது.
இந்த பக்கம் அந்த வெள்ளை தானே அப்ப சனுடைய காட்டுறது.
இல்ல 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 இல்ல. சனு உன்னோட வெள்ளை அவன்ட கையை கருப்பா தான் இங்க. ஐயே, இந்த பேரை சொல்லு, யாராவது சொல்லு மக்களை சொல்லு.
வேற வேற தெரியாடா தெரியுமா? பேர் தெரியாண்டா தெரிஞ்சேன்டா.
ஆ, பேர் தெரியா? என்ன கலர்?
அந்த வெஸ்லிம் அந்த அளவு அடிச்சுக்க இதுல போட்டோ.
எது?
கட்டாளையில போட்டோ அடிச்சு.
கட்டாளையில போட்டோ அடிச்சு.
வெஸ்லிம் மக்களே அது.
அதாவது மக்களே, சனுப்பா உடம்புல நிறைய பாகங்கள் வெள்ளையாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரீம்களை அவர் வந்து பாவிச்சு கொண்டு வராரு உதட்டுக்கு. ஆ? சனு, ஓ சாரி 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 மக்களே, சனு இல்ல மிது மிது.
போய் போய் போய்.
மிதுவாப்பா. அப்போ இவன் கையெல்லாம் வெள்ளையாகணும் கிரீம் போடுறான்ப்பா.
அதான் முறைச்சி பிடிக்காரு.
அதான் மறைச்சு எப்படி அவற்றை நீ இதே விடையில.
முறைச்சி.
நல்ல ஒரு இயற்கை நிறைஞ்ச இடத்துல நான் நிற்கிறோம். என்ன இரு, நீ 25 வயசாகுது, நீ கல்யாணம் கட்டணும், பிள்ளைங்க யூனிவர்சிட்டி முடிஞ்சு என்ன இரு நீ? உங்களை தான் அவனை தான் சொல்றான். யூனிவர்சிட்டி முடி எத்தனை மாதிரி நடக்கணும்?
நான் தான் உன்னை என்னடா இவ்வளவு சீரியஸா காண இல்ல.
சீரியஸ் தான் கேட்கிறேன். அவன் என்ன என்ன வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுதானே பிறகு என்ன?
போய்.
ஆ.
போய்.
வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ முன்கூட்டிய வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம். முதல் வந்து இந்த வீட்டாருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தது. பிறகு ஒரு வழியும் இல்லை மக்களே, நான் போய் கதைச்சேன் நான். என்ன வயசை பண்ணிச்சான் போய் கதைச்சி அங்கே நடக்கலண்டா நீ அது என்ன இப்போ என்னடா மக்களே, வீட்டாக்கெல்லாம் பேசியாச்சு. ரகசியம் இது நம்மட ரகசியம் மக்களே, மக்களுக்கு உங்களுக்கு ரகசியம். லவ் போனது கடுமையா போனது கிட்டத்தட்ட 10 வருஷமாடா?
8 வருஷம்.
8 வருஷம்.
என்னடா சொல்றீங்க? யாரடா இருக்கீங்க?
உன்னத்தை பத்தி கேட்கிறேன். சரியா? 8 வருஷம் ஸ்கூல் படிக்குள்ளே வந்து லவ் பண்ணி தான் பிள்ளையோட பேர் பீல ஆரம்பிக்கும். தும்மங்காலி தானேப்பா?
ஆ ஓ அது தெரியும்
அது.
அது
ஆ கேட்டால் உனக்கு தெரியும், இவனை நான் என்ன சொல்கிறேன்?
ஆ.
தெரியும்.
அவருக்கு தெரியும். சரியா? இது வந்து ஸ்கூல் லவ் மக்களே. கிட்டத்தட்ட 8 வருடங்களாக மிதுஜன் கடும் சின்சியராக காதலித்து வருகின்றார். காதலித்து வந்த நேரத்தில் இடையில் ஏற்பட்ட ஒரு சில இந்த பிரச்சனைகள் என்னுடைய காதில் அடிபட்டவுடன் நான் நேரடியாக சென்றேன். என்ன விட்டார் வந்து அவரே போக மாட்டேன் அவதில்ல விட்டார் வந்தே போகல, நான் தான் போனானே. போய் கதைச்சி விளக்கத்தை சொன்ன நான் நல்ல ஒரு பொடியன், தங்கமான பொடியன், என்ன ஒரு மாப்பிள்ளை வந்து கிடைக்க வந்து கொடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட இருக்கார் கூட. என்ன எந்த காலத்திலையும் யாருங்க சரியா இந்த காலம் இருக்கார், நல்ல ஒரு பொடியன் சொன்ன உடனே யாரும் சம்மதம் சொல்ல மாட்டார்கள், உங்களுக்கு தெரியும் என்ன. அப்போ காலப்போக்கில் அது சம்மதமாகிவிட்டது. அதற்கு ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரமாக திகழ்ந்தது நான் என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புறக்கிற பிள்ளைக்குன்னு பேரை வைங்க நீங்க, சரியா?
முடிச்சுட்டீங்க.
<laughs> ஏன்னாப்பா இப்போ நாங்கள் இப்போ கதைச்சப்ப அப்பா அம்மா செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் பார்க்க நாங்கள் வந்து உங்களோட காதலியோட போய் பேசல, நாங்கள் காதலின்ற அப்பா அம்மாவோட பேசினேனே. அப்போ அதுக்கு ஒரு தைரியம் கொண்டு போகணும் நேரடியாக என்ன விளக்கத்தை சொல்ல தான் வேணும். அப்போ பிள்ளையை கூப்பிட்டு அவங்க கதைச்சாங்க, நீ எல்லாம் ஓகே என்ன விளக்கம் முடிஞ்சு இனி அவராக வந்து கட்டப்படுறார். 8 வருஷமாக காதலிக்கிறவர் விட்டுட்டு எல்லாம் போக மாட்டார் என்ன. அப்போ அதனால் நாங்கள் ஃபோட்டோவும் போடலை, பேரும் சொல்லலை. ஆனால் லவ் வந்து நடந்தது உண்மை, அது உரைய தெரியும் என்ன இப்போ உலகத்துக்கே தெரியும்.
ஊருக்கு இல்லை உலகுக்கு
அப்போ என்னப்பா?
காட்டலாம். புறவு போன ஆளை காட்டலாம்.
ஓ, இவருக்கு ஒரு பாட்டு நோடிங்க, உனக்கு காதலுக்கு ஒரு பாட்டு உண்டு.
காதலிலே தோல்வியுற்றான் காளை ஒருதன், கடந்த பின்னே அமைதி எங்கில் வருவாய், காலம் கடந்த பின்னே அமைதி எங்கில் வருவாய், காதலிலே தோல்வியுற்றான் காளையொருதன், கலங்குகின்றாள் அவளை நெஞ்சில் இருத்தி, காலம் கலங்குகின்றாள் அவளை நெஞ்சில் இருத்தி, சீலை பார்த்தி கட்டி அன்பை விதைத்தான், அல்லும் பகல் காத்திருந்து பயிர் வளர்த்தான், பாசத்திலே பலனை பறி கொடுத்தான், பாசத்திலே பலனை பறி கொடுத்தான், அவன் இருந்தும் மின்னாத உருவெடுத்தான், காதலிலே தோல்வியுற்றான்
வீரன் ஒருத்தன் காளை ஒருவன்,
கடந்த வினே அமைதி இங்கில் வருவாய், காலம் கடந்த பின்னே அமைதி எங்கில் வருவாய்.
ஓகே, அருமையான ஒரு பாடல், ஒரு கைதட்டல் அப்பாவுக்கு என்ன அருமையான பாடல் மிதுவின் காதலுக்காக அம்மப்பாக என்ன ஒரு சனுடைய வரலாறை பற்றி நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் ரெண்டே ஒருமையை சொல்கிறோம்ல,
ஓ
அடுத்து என்னடா சொல்றீங்க?
அது வேறு வேறு தான் சொல்லணும்.
நம்ம தேத்துட்டீங்களோட
உண்மையை சொல்ல தான் வேணும்.
அது நீ
எப்போயும் அது ஒரு நாள் உண்மை வெளிவர தான் வேணும். ஏன்னா ஊருக்கு தெரிஞ்சுது நீ உலக திட்டத்தில் ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு வீட்டாங்களும் ஓகே இப்போ என்ன?
பல நாள் கண்ணன். சரி,
ஓ
ஆ கொஞ்சம் ஓகேயானே.
அப்படி சொல்லலா? ஓகே.
உதாரணத்துக்கு சனோட கதை ஒரு நாளைக்கு, எண்ட கதை ஒரு நாளைக்கு, இப்படி வரும் என்ன. அம்மப்பாட காதல் கதை ஒரு நாளைக்கு என்னப்பா?
ஆ சரிதான்.
ஆ அதான் காட்ட தான் வேணும்.
முழுவதும் காய்ச்சி காட்டணும், எல்லாரும் அறியணும்.
அதான் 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 அதான். அப்படி வாங்கலாம், நடந்து போவோம் அப்படியே வாங்களேன்.
ஆ
அதாவது மக்களே என்ன சொல்கிறது, எங்களோட அம்மாவோட வீடு ஒரு இயற்கையான குளிரான ஒரு இடம்னு சொல்லலாம் என்ன.
ஓ
அதாவது வயசு எத்தனைப்பா உங்களுக்கு?
இப்போ 76.
76 வயசு. இந்த வயசுலையும் வந்து வீட்டிலே இருக்காம சும்மா இருக்காம அவர் என்னென்ன வேலைகள் செய்திருக்கார் என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுவோம்.
ஆ ஆ சரி.
பார்த்தா நீங்கள் ஆடி போயிருவீங்க என்ன.
ஆ
ஆனால் அவருக்கு வருத்தம் என்ன, அது எப்படிப்பட்ட ஒரு வருத்தம் இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்போம் என்ன. ஆனால் அப்படி இருக்கக்குள்ளேயும் வந்து இந்த உடல்நிலை இயலாத நேரத்திலையும் வந்து அவர் அந்த வேலை வந்து அழகாக வந்து செய்து கொண்டிருக்கார், செய்து முடிச்சிருக்கார். நிறைய தோட்டங்கள் கிட்டத்தட்ட நிலக்கடலை ஃபுல்லாக வந்து வச்சிருக்கார், வேளாண்மை வந்து செய்திருக்கிறார் என்ன.
ஓ
அவர் வந்து இந்த வயதிலே வந்து உழைப்பட்டு இருக்கார் அப்படின்றதுக்கு வந்து எங்களோட அம்மாப்பாவை வந்து சிறந்த உதாரணம் என்ன.
ஆ
76 வயசுல வீட்டில் களைப்பாக இருக்க நேரத்தில் அதுக்காக நீங்கள் யோசிக்கக்கூடாது என்ன மனுஷன் இந்த வயசான நேரத்துலேயும் வந்து நீங்கள் வேலை வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு.
மறுபடி
உண்மையிலே நான் இவங்களை பார்க்காட்டி வேறு ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க என்னப்பா?
ஓ சரி. ஓ ஓ நீங்கள் ஏன் பார்க்குற எங்களை இல்லாட்டி பார்க்க ஆரம்பிக்காங்க எங்களை.
ஆ உண்மையோ பார்க்கறல அவ்வளோனே. ஆ சரியோ.
ஓ
நான் வந்து அந்த ஒரு டேட் ஒன்று இருக்குண்ணே.
ஓ
எத்தனாம் தேதி வரேன் நான்? அது 2-3 டேட் இருக்குண்ணே. 22ஆம் தேதி ஒன்று, இல்லாட்டி 7ஆம் தேதி ஒன்று என்ன,
ஆ ஓ
என்னடா வாராக்கள் என்ன தேடி வருவாங்க ஃபஸ்ட்டுக்கு.
இல்லாட்டி 10ஆம் தேதி. ஆ
என்னடா அவனோட ஃபோன் பேரை காட்டி நம்மகிட்ட ஒரு ஆள் வருவாங்க என்ன.
ஓ
ஆ அதாவது அதை பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது.
அப்போ வலையில அம்மா சந்திக்க வருவாங்க.
காரணம் என்னென்றால் நான் வீட்டை சோறு சாப்பிட்டு வளர்ந்ததை விட அம்மாவோட வீட்டை சோறு சாப்பிட்டு வளர்ந்தான் கூட என்ன. நிறைய சாப்பாடெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து அம்மா சொல்லி தருவார். தேங்காய் திருவி என்ன
ம்
ஆ
சோறு சாப்பிட்ற எப்படி. அதாவது நான் அம்மாப்பாட்டிருந்து பழகின அந்த சாப்பாட்டு வகையில் என்ன சொன்னால் வந்துட்டு காலை வேளையில் வந்து நேற்றைய சோறை தண்ணியில் ஊற வச்சு தேங்காய் பால் இல்லாட்டி தேங்காய் போட்டு பச்சை மிளகாய் என்னப்பா பழஞ்சி உப்பெல்லாம் ஊற்றி பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு கடித்து சாப்பிட்றது.
கலக்கி ஆ
அடுத்து வந்து தேங்காய் பூ போட்டு சுடுசோறும் கொச்சிக்காய் தூளும் சமைக்கலண்டா கொச்சிக்காய் தூள் மிளகாத்தூள் போட்டு லைட்டாக லேசாக வந்து சாப்பிட்றது.
ஓ அது
நீ சம்பல் ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து அம்மாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கற்று தந்து வரேன்.
இந்த கறியோட சாப்பிட்றதோட இல்லை டேஸ்ட்டாக இருக்கும்.
பிறகு கறியோட சாப்பிட்றோட டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு அனுபவம் இருக்குது தெரியாது, அனுபவம் இருக்கிற நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்க என்ன.
ஆ
தேங்காய் பூவும் சோறும். அடுத்து வந்து தேங்காய் பூ போட்டு சுடுசோரோட சமண்டின் குழம்பு, அதுவும் பழைய சமண்டின் குழம்பு சரியோ, பழைய சிக்கன் குழம்பு விளங்குதா?
ஆ
இப்படி பழைய பழைய அந்த குழம்புகளை வந்து அந்த தேங்காய் திருவி நீங்கள் சாப்பிடக்குள்ள வரக்கூடிய டேஸ்ட் வந்து எந்த ஒரு ஹோட்டல்லையும் வந்து வராது.
வராது.
எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் வராது. அது நான் வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. இப்போ சொல்லக்குள்ளே இப்படி சாப்பிட முடியல இருக்குது. பாப்போம், இன்னும் சாப்பிடல காலையிலேருந்து நீ சாப்பிடும் மக்களே. அடுத்த உடல் எடை நாங்கள் குறைச்சி கொண்டு வாரோம் என்ன.
இப்போ தெரியும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 108ல இருந்து நான் இப்போ வந்து 96 கிலோவில் இருக்கிறேன். அப்போ 108லேருந்து 96ன்னு சொன்னால் 12 கிலோ வந்து இப்போ வரைக்கும் வந்து குறைச்சிருக்கேன்.
12 12 பாரு.
என்ன 12 கிலோ வந்து குறைச்சிருக்கேன்.
ஆ.
3ஆம் மாதம் 2ஆம் தேதியெலாம் இருக்கு எத்தனை கிலோ வந்து இருக்குன்னு சொல்லிட்டு என்ன 20 கிலோ வரைக்கும் ஒன்று. அது விடைக்குள்ளே இந்த வேலையிலால் வந்து போய்து தெரியுதா? அஞ்சு பாருங்க, உடம்புல தெரியுதா? பாருங்க குறைஞ்ச மாதிரி. ஆ மாற தெரியுதோ?
நம்மளை விட வெளியில தெரியும், நம்ம கூட நிற்கிறாங்களே.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க
கையை கொஞ்சம்
பாருங்க.
அழகராணி போட்டி போகிறாரு.
சொல்லதானே அவனே.
ஓ.
ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அம்மா இருக்காங்க பாருங்க. அம்மா பாருங்க மக்களே, இவங்க தான் எங்களுடைய அம்மம்மா. என்ன அம்மாவினுடைய அம்மா யோகம்மா.
ஓ.
அம்மா யோகம்மா, எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல, வருத்தம் தான்.
ஆ
என்ன இருக்கிறான், வேலையும் செய்கிறான்.
ஆ
அந்த கச்சான வீட்டு பிடுங்குற வெள்ளம் வைக்க என்ன செய்கிற எல்லாம் செய்யத்தானே வேணும்.
ஆ ஆ ஆ சாப்பிட்டியோ?
எல்லாம் செய்து கொண்டு இப்போ சாப்பிட்டேன். நாங்கள் காலையில் கடைக்கு போயிருந்தேன்.
எங்கே போயிட்டு வந்த காலையில்? ஆ எங்கே என்னடா ஆயிரா?
அது கண் மயிர் எடுக்காத
ஆ என்னடா?
அதுக்கு வருத்தம்.
மசாஜ் பண்ற அவருக்கு ஹெட் மசாஜ்.
பண்ணு தலை வளர்க்காம.
ஆ
ம் ம்.
சரியோ. என்னடா மக்களே, அம்மப்பாவும் என்ன அம்மம்மாவும் வந்து என்ன தோட்டங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்றது வந்து மிதுவும் சனுவும் வந்து அப்படி அழகாக வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுவாங்க பாருங்க. என்ன அதாவது கச்சாண்டிலிருந்து முழு தோட்டத்தை மட்டும் சுற்றி காட்டுங்கண்ணே. என்னங்கன்னா அந்த காலில் கொஞ்சம் லைட்டாக அடிபட்டது மக்களே. அது அடிபட்டுன்றது தாண்டி அங்கே பதுளைக்கு அமர்த்தி மதி உடனே நாளில் போயிட்டு வந்துடல.
அதுதான்
சின்ன சின்ன தூரம் பதுளை போயிட்டு உடனே திரும்பி வாண்டு நானே கொஞ்சம் கால் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது, எங்கே அடிபட்டுன்னு தெரியாமல் கிடக்கு, வலியாக இருக்குது.
கல்.
அப்போ அதனால் வந்து இப்போ அம்மாவோட அந்த வீட்டு தோட்டங்கள், அம்மப்பா செய்த அந்த வீட்டு தோட்டங்களை வந்து வடிவாக சுற்றி காட்டுவாங்க. வாங்கள் ஒலிவாங்கியையும் கேமராவை நாங்கள் மிது மற்றும் சனுஷ்கன் அவர்களுடைய கையில் நாங்கள் ஒப்படைக்கின்றோம்.
ஒளி வாங்கியை வாங்கிய வண்ணம் எங்களுடைய பாக்கியராஜ் ஐயாவை கூட்டிக் கொண்டு அவருடைய நாங்கள் காணிக்குள் செல்ல இருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் நிலக்கடலைனே.
ஓ.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் நிலக்கடலைன்னு சொன்னால் எனக்கு என்னண்டே தெரியா சத்தியமாக. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இதை வந்து கச்சான்னு சொன்னால் தான் நிறைய பேர் தெரியும் என்ன.
ஓ.
நிலக்கடலைன்னு திடீர்னு பேர் சொன்னால் எப்படிறாப்பா அது மற்ற கடலை தெரியும் என்ன. அது வந்து அது எப்படி ஆகிறது அதுவும் தெரியல எனக்கு.
ரெண்டு ரெண்டு தான் மூணு தான் கொத்திருக்கு இல்லை. கொத்தி கொத்தியாக மண் அணைச்சா மழை பெய்ய பெய்ய மண்ணை கொண்டு வச்சு கிளம்பி.
இது மண்ணை கொண்டு தானே. ஓகே, இதை பார்த்துப்பீங்க எங்களோட ரதியமாட சேனல்லையும் பார்த்துப்பீங்க என்ன. சின்ன நான் நாட்டின கட்டத்தில் பார்த்துப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பெருசாகி தானே.
ஓ.
நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு மாதத்தில்
ஓ, அறுவடை செய்யலாம்.
ஓகே, இன்னொரு ஒரு மாதத்தில் வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு மக்களே பயிரெல்லாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொங்கல் இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் போட்டிருக்காங்க.
ஓ.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளியும் நாட்டிக்கார பாப்பா
ஓ, அது அடைஞ்ச போதும்.
ஆடிஞ்ச புது.
ஓ.
மற்ற இந்த மரவள்ளி வளர்ந்து வர காட்டெல்லாம் நிறைய சிக்கல் இருக்கு. இப்போ
சிக்கர் என்ன யானை இது அதுக்கும் கொஞ்சம் கொடுக்கத்தான் வேணும்.
நம்மளோட பிள்ளையாடுற விளையாட்டு தான் கூட இருக்கு.
நம்ம உடனே சாப்பிட்டு இருக்கிறாது.
அதுதான் அதுதான் அதான். அதாவது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா ஏரியா கொஞ்சம் ஊற்று
ஓ, தண்ணி.
தண்ணி வந்து ஊற்று அப்படி நிற்கும். பார்த்தீங்களா அந்த வாழை மரத்தை காட்டுங்க.
மழை பெஞ்ச இதானே இப்போ தண்ணி.
ஓ,
வாழை மரம் உண்டாகி மையோரி நாட்டுக்கு.
ம், இது தண்ணி அப்படியே இருக்கு, இந்த வாழை மரம் உடம்புமா?
உடம்பு தான் இந்த.
ஆ, அவ்வளோ பெரிய வெற்றிகரா அன்னைக்கு.
இதை சில அழுகி போச்சு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருக்கு பாருங்க.
நட்டம் கொஞ்சம் நட்டம் தான் ஆகி.
ம், மரவள்ளி கொஞ்சம் நாட்டிக்காரு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபயர் அது.
ஓ ஆ, பயிர் காய்ச்சித கொஞ்சம்.
ஓகே, பாருங்க, ஃபயரையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் மக்களே ஃபயர். நீங்கள் சாப்பிடுவீங்க ஃபயர். இது வந்து ஆ
அது இஞ்சால முடிஞ்ச நாட்டி ஊற்றி பிடிச்சி இஞ்சால பெடால நாட்டு வேறு. இவர் கொஞ்சம் நிற்க மாட்டார் தண்ணிக்கு.
ஆ Okay okay.
இந்த காய்ச்சல் கண்டிடும் ஒன்று ரெண்டு
ஓ, என்ன பிரச்சனை சொன்னால் எல்லா இடத்தையும் நாட்டிக்காங்க. இந்த ஊற்று வந்து எல்லாம் உண்டாகலண்ணே.
புடுங்கி எடுத்து இஞ்சால முழு முழு முடியும் புடுங்கி இஞ்சால நாட்டினேன்.
பிடுங்கி தான் எடுத்துக்கேள். கடவுளி, அழியும் போய் தானே.
அழியும் போயிட்டு இஞ்சால கொஞ்சம் நல்லா தான் மையரியும் கூட மழையும் கூட.
ம்,
அது நம்முடைய முயற்சியால் மாதிரி இப்போ இந்த ப்ளவுஸ் எடுத்து வேறு கஷ்டம்தான்.
உண்டாப்பா. அதுதான் கஷ்டம் தானே.
அங்காலையும் கொஞ்சம் போட்டிருக்கு.
மையரி தானே பாத்தி போட்டா இல்லை நீங்கள் மடுவாத்தியில் போட்டதா?
இல்லை, மடு இல்லை, மடு அடிக்கல, தண்ணியை மண்ணை கூஞ்சி பூச்சி போட்டது.
ஓ, மயரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே மடுவாத்தின்னு போடுவாங்கண்ணே.
ஓ, அது புல்ல மடுவை வெட்டி புல்ல அப்படி செருக்கி
அதாவது ஒரு இடத்த ஒரு மடு ஓட்டுவாங்க, அதுக்கு முன்னுக்கிற புல்லோட சரிக்கி அதுக்குள்ளே போட்டு மூடி போட்டு அடுத்த இடத்த மடு ஓட்டி மூடுறேனே.
மூடி போட்டு மரம் மூறோ பயலை
அப்படி போட்டால் வந்து அந்த பசலை அந்த புல் வந்து சேர்த்தோடனே அந்த பசலையில் வந்து கிழங்கு விழும்.
இதை பயலே இருக்கு. இது பயலமன் தான் இது.
ஓ, பாட்டெல்லாம் நிறுத்தியாங்க.
ஓ, இந்த கால் சேர்த்து போடும்.
ஓ, சேர்த்து புள்ள இருந்தா நிலத்தை பார்த்தா விளங்கு தானே.
நான் நிலம் கசி வச்சு மீதால் தானே உழுவான்.
கசிக்கு தானே. அதனால் வந்து புழுவான் அடித்து கிருமியில் வரும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால என்ன அடிக்காங்கண்ணே ஹஜான்.
ஓ, அங்காலையும் அடி இதெல்லாம் பள்ளம்.
இது வந்து ஒவ்வொரு வருஷம் நீங்கள் ஹஜான் தான் இந்த இடத்துல நாட்டுரு.
எது? ஓ,
இதை மாற்று பயிர்கள் என்ன ட்ரை பண்ணலையா?
வேறு என்ன வயிறு நாட்டி சரி விடாது, விளையாடிடாம அதை பைக்கில் போலி விடாது.
ஊற்று ஏனே. ஓ ஓ, வெள்ளாமை செய்யலாம், கோழி விடாது அப்படியே சிக்கல் இருக்கேனே.
ஆ,
மற்றது அப்பப்பாட வெள்ளாமை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏன் கதிர் இருந்ததுன்னு சொல்லி.
இது நேற்று விடாத கொளிக்கு கொல்லி வத்தி காசு கொடுத்தேன்.
ஆ, இது இதையா?
ஓ,
இதென்ன எப்படி நாட்டி? இது என்ன வருது?
இது பயிரம் பயிரம் பாருங்க.
பைத்தை எப்படி நெருக்கி நெருக்கி நாட்டிக்கேன்?
அப்படி தான் நாட்டம் அழியோடு அணி
என்ன இதே என்ன எப்படி நாட்டு நீங்கள்?
இல்லை, இது நின்று காய்க்கிறது தான் அது.
பூஸ்டர் ரெண்டு சொல்கிறது அந்த போஞ்சிக்காய் மாங்கி சின்ன சின்ன ஆக்கிறேன்.
ஓ
ஆனாலும் கொஞ்சம் கடும் கிட்ட கிட்ட நாட்டிக்கேனே.
ஜோராணி அது போட்ட இவ தான்
ஆ, ரதியம்மா சொல்லி நீங்கள் செஞ்சிக்கலனே.
உள்ள தண்ணி தள்ளி போட்டுக்கலாம், நெருக்கி போடுதாவும் அது இந்த பக்கம் பார்த்தா தெரியும்.
ஆ ஓகே. ஆனால் என்னென்னு சொல்கிறேன், அந்த மற்ற மற்ற ஃபைத்தை வளரக்கூடிய மாதிரி வசதி இல்லை. இங்கே பார்த்தீங்களா?
ஓ,
பார்த்தாலே விளங்கும் வடிவா.
இந்த நான் போடுறேன்.
ஓ, அப்படியே இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஜ்ஜான் தான்.
நான் அஞ்சால
நான் அன்னைக்கு நிதான் வந்து ஃபெஸ்ட்டாக போட்டது.
இஞ்சால கொஞ்சம் உயரம்.
இதான் நான் முந்தி போட்டது.
ஓ, இது இஞ்சால வேப்பம் வருது.
இந்த ஹஜ்ஜானை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, ஹஜ்ஜான் முழுந்த எப்படி மதிக்கணும்னு சொன்னால் என்ன இளரிக்கு தானே.
அடியில் கிடக்கும்
இது ஃபுல்லாக வந்து மஞ்சளாக பழுத்து வரும்.
பழுத்து வரும்.
அப்போ பழுத்து வந்தால் நம்ம நினைக்க வேண்டியதான் கஜான் முத்திடுறாரு, நம்ம பிடுங்க வேண்டியதான்.
முத்தரா ரெண்டு.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ பாட வெள்ளாமே பாருங்கள்.
வெள்ளாமை ரெண்டு வாரம் இருக்கிறாள் பெரிய உதவி என்ன?
ஓ, கது மாதிரி ஏனே.
ம், கரு வடி வரைக்கும் வெள்ளாமை பார்க்குறதுக்கு.
ஆ.
இந்த வெள்ளாமை பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே, அந்த வளர்ந்து வரக்குள்ள மேலே வடி தானே.
எல்லாம்.
பயிர் எறிஞ்சு சின்ன நாய்க்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வயலும் பச்சை பச்சை இருக்கும்.
ஆ.
அதுக்கு பிறகு ஒரு வளர்த்தி வளரும் என்ன? அது பிறகு குடலன்னுவாங்க, அதுக்கு பிறகு கதிர் வரையும், அதுக்கு பிறகு விளைஞ்சிருவேனே. ஏதோ ஏழு ஏழு நாள்னு சொல்லுவாங்களோ, என்ன விளக்கம் அது?
அது காயேழு பூவேழு பழமேழு.
ஆ, அதாவது அந்த 21 நாளில் மக்களே வெள்ளாமை வந்து அறுவடை செய்வாங்க. இந்த குடலைக்கு தானே இதுல இந்த 7 நாளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிராகும்.
ஆ.
கதிரில் இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூவாமனே.
ஓ ஓ.
அதுல இந்த 7 நாளையில் வெட்டலாம் நம்ம.
வெட்ட போக்குள்ள விளைஞ்சாய் இருக்கும்.
ஆ. ஓ.
காய் பச்சை காயும் இருக்கும்.
ஓ.
பூ அதுவும் இருக்கும். அது பார்க்கல அது.
ஓ.
அதை பார்த்தோம்னா இது விளைஞ்சாய் விளைஞ்சாய் போகும்.
பாக்கிய அதுதான் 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 பிரச்சனை.
அதுதான் அந்த காயேழு பூவேழு பழமேழு.
கிளம்பிட்டானே வெட்டுறான்.
அதெல்லாம் தான் பட்டு
ஓகே, இவ்வளோதான் நம்ம.
ஆ, இங்கே முடிஞ்ச மரம்.
ஓ, இவரை நம்ம அடுத்த வருஷம் காய்ப்பாரு என்ன?
அது அது சாப்பிட அங்கே தான் அது காய்ச்சல்.
ம், நாங்கள் சாப்பிட்டானே. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பப்பாட வீட்டே ஒரு பச்சை இல்லை மாதிரி இருக்கும் என்ன, ஒரு குளுமையாக இருக்கும். வந்தால் நாங்கள்லாம் வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கும், அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும்.
மாமரம் எல்லாம் இப்போ ஓஞ்சி போயிடுச்சு.
ம்.